வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது வில்வ இலையை வைத்து வசியம் செய்யக்கூடிய முறை எப்படின்ற ஒரு தொகுப்பை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வசியம் செய்யறதுக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் என்னன்னா, வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை அப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வந்து வாங்கிட்டு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் போல் 12 to 1, 1 to 2 இந்த டைமுக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து பண்ண பாருங்கள். இந்த தாந்திரிக முறையை வசியத்துக்கு வசியப்படுத்துகிற வேலை தான் நான் சொல்லக்கூடியது. என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு எலுமிச்சை பழம், அதுக்கடுத்து ஒரு வில்வ இலை, அதுக்கடுத்து ஒரு சிகப்பு கலர் மார்க்கர் அல்லது கருப்பு கலர் மார்க்கர், இந்த ரெண்டு மார்க்கரில் எதனா ஒரு மார்க்கரை வந்து வாங்கிக்கிங்க. அதுக்கடுத்து ஒரு கோணி ஊசி, நம்ம கோணியெல்லாம் திருப்பி மேலே கோணி ஊசி தெரியும் இல்லையா, அது ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் தாந்திரிகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்துக்கிட்ட போய் சங்கல்பம் வச்சுக்கிட்டு வந்துருங்க. என்ன காரணத்துக்காக இந்த தாந்திரிகத்தை நீங்கள் பண்ணுறீங்க, யாருக்கு யாருக்காக பண்ண போகிறீங்க செய்கிறீங்கன்றதை உங்களோட குலதெய்வத்தை சொல்லி உங்களோட குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்துட்டு இந்த தாந்திரிகம் செய்யும் போது முழுக்க முழுக்க ஒரு குலதெய்வத்தோட அனுகிரகத்தோடு தான் நீங்கள் பண்ணணும். குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு தான் துணியாக வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இந்த தாந்திரிக முறையை வந்து பண்ணணும். ஒரு தனி அறையில் போயிட்டு இருங்க. தனி அறையில் போயிட்டு நீங்கள் ஒரு 12 to 1, 1 to 2 இந்த டைமுக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணணும். வாங்கக்கூடியது வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரியில் போயிட்டு நான் சொன்னக்கூடிய பொருளெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போது எப்படின்னா, நீங்கள் இந்த பொருளெல்லாம் வாங்குறது போகிற டைம் மட்டும் தான் கணக்கு. நீங்கள் போயிட்டு எத்தனை மணிக்குனாலும் இந்த பொருட்களை வந்து இப்போ வந்து சுக்கிரவாரைக்கு அடுத்து புதன் வாரம் ஓடுதுங்க, என்னங்க பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒன்றும் இல்லை, சுக்கிரவாரி அப்போ நீங்கள் இந்த பொருளை வாங்குறதுக்கு போகிறீங்க, கொஞ்சம் டைம் ஆனாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வீட்டுக்கு சுக்கிரவாரியை தான் வாங்கின்னு வரணுங்கிற அவசியம் கிடையாது. சுக்கிரவாரிக்கு இப்போ சுக்கிரவாரம் ஆரம்பித்தோடனே போயிட்டு வாங்குறதுக்கு போகிறீங்க. மறுபடியும் புதன் வாரம் வந்துருச்சு, புதன் வாரம் அடுத்து சந்திர வாரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டோம்னா நீங்கள் மனசை வந்து சஞ்சலப்பட்டுக்காதீங்க. நீங்கள் வாங்குறதுக்கு போகிற டைம் மட்டும் தான் கணக்கு, சரியா? இந்த மாதிரி பொருட்களை வந்து கலெக்ட் பண்ணி வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன செய்றீங்கன்னாக்கா, ஒரு தனி அறையில் வந்து உட்கார்ந்தா பண்ணணும். யாருக்கும் தெரியாமல் கொஞ்சம் ரகசியமாக தான் பண்ணணும். இந்த முறையாக்கப்பட்டது யாருக்கும் வந்து தெரியக்கூடாது. இந்த முறையில் நீங்கள் பண்ணுறீங்க செய்கிறீங்கன்னு சொல்லி அந்த மாதிரி நீங்கள் தயார் நிலைப்படுத்திக்கிட்டு ஒரு தனி அறையில் வந்துடுங்க. கொஞ்சம் போல் கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த பொருட்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வாங்கிட்டு வச்சுக்கிட்டு தனி அறையிலையோ அல்லது பூஜை ரூம்லையோ யாருக்கும் தெரியாமல் வந்து பண்ணணும். யாருக்கும் தெரியாத மாதிரி நீங்கள் பண்ணிக்கிங்க. இது வந்து யாருக்கும் தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா தாந்திரிகளாகப்பட்டது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாதுங்க. உங்களுக்கு மட்டுமே தெரியணும், உங்களுக்கு சம்மந்தப்பட்ட நபர்கள் யாருக்கும் தெரியக்கூடாது, சரியா? அந்த மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு தனி அறையில் உட்காந்து என்ன பண்ணுறீங்கன்னா, எலுமிச்சை பழத்தில் வந்து முதல்ல உங்களுக்கு யார் வசமாகணுமோ அவங்களோட பேரை வந்து முதல்ல வந்து எழுதுங்க முன் பக்கத்தில்.
அந்த நீங்கள் பேர் எழுதுகிற பின் பக்கத்தில் ஆப்போசிட் டைரக்ஷனில் உங்களோட பேரை வந்து எழுதுங்க. எழுதிட்டு இந்த எலுமிச்சை பழத்தை ரெண்டாக அறுத்துருங்க. அறுத்துட்டு குங்குமம் மஞ்சள் இந்த எலுமிச்சை பழத்து மேலே குங்குமம் மஞ்சளும் வந்து வைங்க. நீங்கள் அரிஞ்ச சைடில் குங்குமத்தையும் எலுமிச்சை பழத்தையும், அதாவது மஞ்சளையும் வந்து இந்த எலுமிச்சை பழத்துக்கு வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு வில்வ இலை சொன்ன பார்த்தீங்களா, அந்த வில்வ இலையை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வில்வ இலையில வந்து ஒரு சக்கரம் எழுதணும். ஐங்கோண சக்கரம் எழுதிட்டு அந்த ஐங்கோண சக்கரத்து 5 முக்குலேயும் சோளம் போட்டுருங்க. சோளம் போட்டு ஆனதுக்கு அடுத்து உங்களுக்கு யார் வசமாகணுமோ அந்த பெண்ணோட பேரை வந்து போட்டு நடுமத்தியில் ஐங்கோண சக்கரத்துக்கு நடுமத்தியில் இடம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் பெருசாக வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்கிட்டு உங்களுக்கு யார் வசமாகணுமோ அந்த பெண்ணோட பேரை வந்து ஃபஸ்ட்டு எழுதுங்க. அதுக்கடுத்து ப்ளஸ் சிம்பிள் போட்டு உங்களோட பேரை வந்து எழுதுங்க. சரிங்களா? ஆண் வந்து உங்களுக்கு வசமாகணுன்னாக்கா ஆணோட பேரை ஃபஸ்ட்டு எழுதுங்க. பெண் வந்து வசமாகணுன்னா பெண்ணோட பேரை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதணுங்க. அந்த மாதிரி எழுதி ஆனதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் அறுத்து வச்சுருக்கீங்களே, அந்த 2 எலுமிச்சை பழத்தையும் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து கையில் வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து இந்த வில்வ இலை, இந்த சக்கரம் வரைஞ்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த இலையில வந்து அந்த இலை வந்து இந்த எலுமிச்சை பழத்தில் இந்த சக்கரமாகப்படுத்து படுற மாதிரி ஒரு இந்த எலுமிச்சை பழத்து மேலே வச்சுக்கிட்டு ஒரு பாதி எலுமிச்சை பழத்தில் தான் நீங்கள் எடுத்து இந்த இலையை வைக்க போகிறீங்க. சரிங்களா? அடுத்து இன்னொரு பாதி எலுமிச்சை பழத்தை வந்து எடுத்து 2 எலுமிச்சை பழம் அறியாதப்ப எப்படி ஒன்றா இருந்துச்சு அது போல் இந்த இலையை வந்து நடுப்பத்தியில் வந்து வச்சு நீங்கள் இந்த 2 எலுமிச்சை பழத்தையும் வந்து அரிஞ்ச இந்த எலுமிச்சை பழத்தை வந்து ஒட்டிக்கணும். ஒட்டிக்கணுன்னாக்கா இந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, கோணி ஊசி சொன்னேன் இல்லையா, இந்த கோணி ஊசியை வந்து இந்த ஊசி தான் நீங்கள் உங்களோட நினைவுகள், எண்ணங்கள், உங்களோட ஆசைகள் எல்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கொடுக்க போகிறீங்க, இல்லை அந்த ஆணுக்கு வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க. உங்களோட எண்ணங்களாகப்பட்டது வரணும், உங்களோட நினைவுகளாகப்பட்டது வரணும், உங்களோட பாசங்களாகப்பட்டது அவங்களுக்கு புரியணும், முழுக்க முழுக்க உங்களோட கவனத்திலே அவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த ஊசி மூலியமாக அந்த பெண்ணுக்கு வந்து உங்களோட கவனங்களை வந்து கொடுக்க போகிறீங்க. அந்த ஊசி தான் நீங்கள் சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு நீங்கள் குலதெய்வத்தை, உங்கள் இஷ்ட தெய்வத்தை, ஏதோ எந்த தெய்வம் வந்து வேண்டிக்கிட்டு இந்த ஊசியை வந்து இந்த இலையும் எலுமிச்சை பழத்தையும் சேர்த்த மாதிரி நல்லா குத்தி விட்ருங்க. இந்த ஒரு முனையிலேருந்து ஒரு முனை வந்து வெளியே வரணும். நீங்கள் குத்துற அந்த கூர்மையான முனையாகப்பட்டு இந்தாட்டு வெளியே வரணும். அந்த மாதிரி நீங்கள் குத்தி வச்சுடுங்க. குத்திட்டு நீங்கள் இந்த கற்பூர ஊதுபத்தியில் சொன்ன இல்லையா, அதை வந்து கொளுத்தி வச்சுக்கணும். சாமியை வந்து கும்பிட்டு கற்பூர ஊதுபத்தியில் கொளுத்தி சாம்பிராணியை கொளுத்தி வச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கு அடுத்து தான் இந்த முறையாகப்படுறது செய்ய ஆரம்பிக்கணும். செஞ்சு ஆனதுக்கப்புறம் அதாவது 12 மணிலேருந்து 1 மணி, 1 மணிலேருந்து 2 மணி இந்த இடைப்பட்ட காலங்களில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு முடிச்சிடணும். தாந்திரிகத்தை செஞ்சு முடிச்சு ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்துகிட்டு போய் வேப்ப மரம் இருக்கு இல்லையா, வேப்ப மரத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் அதாவது குறிப்பாக வடக்கு கிழக்கு இந்த பகுதியில் இந்த நீங்கள் பண்ணி வச்சுருக்க இந்த எலுமிச்சை பழத்தை வந்து செஞ்சு வச்சுருக்கிறது யாருக்குன்னு தெரியாத மாதிரி அந்த வேப்ப மரத்தை வந்து எங்கேனா ஒரு கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ வந்து இந்த ஊசியை வச்சு குத்தி வச்சுட்டு வந்துடுங்க. குத்தி வச்சுட்டு வந்துட்டீங்கனாக்கா இந்த ஒரு நாள்லேயோ அல்லது ஒரு 3 நாட்கள்லையோ உங்களுக்கு காரியங்களாகப்பட்டது நடக்கிறது உங்களுக்கே வந்து தெரிய வருங்க. நீங்களே வந்து இந்த காரியமாகப்பட்டது நடக்கிறத கண் கூட பார்க்கலாம். இந்த இதுக்கு உண்டான இந்த முன்னேற்றங்களாகப்பட்டது உங்களுக்கு தானாகவே தெரிய வருங்க. நீங்கள் பண்ண பரிகாரத்துக்கு என்ன பதில்ன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. ஒரு 2-3 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் ஆகப்பட்டது கொடுக்கும். இது ஒரு நல்ல தாந்திரிக முறை. இந்த முறை இது போகிற முறையில் வந்து யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது கன்னட தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏட்டு பிரதிலிருந்து எடுத்த ஒரு தாந்திரிக வித்தைங்க இது. இந்த முறையை வந்து நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த முறையை வந்து கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன விஷயம் சந்தேகமாக இருக்குன்றதை எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் கூட சொல்லுங்கள். உங்களுக்கான சந்தேகங்களை நான் நிவர்த்தி பண்ணி வைக்கிறேன். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.